வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு Low Budget ஒரு வீட்டு மனை ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். MondayMarket பக்கம். மண்டே மார்க்கெட்லேருந்து கருங்கல் போகிற ரூட்டில் மண்டே மார்க்கெட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாளையம்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு பதினாறு அடி வீதி வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் வருது. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. வீடு போடுறதுக்கு அருமையான லேண்டு. பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே வீடுகள் தான். டிம்போ போகிற வசதியோடு இருக்குது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காவது இந்த MondayMarket ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா, Low Budget பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.